உளுந்தை நல்லா வறுத்துக்கணும். உளுந்தை நல்லா வறுக்கணும். பச்சரிசியை நல்லா வறுத்துடணும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி உள்ளே போட்டாச்சு. தண்டவளத்தை உள்ளே உடச்சி போட்டு நல்லா பாகாக ஆக்கிக்கணும். கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி போடலாம். எங்கள் வீட்டில் கருப்பட்டி இல்லை. அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா காய்ச்சாச்சு. அவன் எதுக்கு ஒரு மாதிரி தொங்கிட்டு கிடக்கான், முட்டிட்டு கிடக்கான்.
குழம்பு வச்சாச்சா? ம், எங்கே இருக்கு குழம்பு?
குழம்பு தான் இருக்கு.
குழம்பு ஆப்பாது, குழம்பு ஆப்பாது,
கையிலே சுட்டுட்டு.
குழம்புக்கு ஆப்பாது. எல்லாம் கொதிக்கணும், எல்லாம் குறைய பார்க்கணும். இதே செக்ஸ் படமாக பாரு.
ம்.
காலை தூக்கி அடிக்கிறது, தோசை தூக்கி கடிக்கிறது, காம்பு பிடிச்சி கசக்கிறது, இதே ஜோலி தான், இதே ஜோலி தான். எப்படி?
மாவை உள்ள தட்டி நல்லா கிண்டணும். வெளில வேற பிரிக்கணும், சட்டியே வேற பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும்? நல்லா பொடியாக கிண்டிடுங்க. நல்லா மையா கிண்டுனா களி ரெடி. களி ரெடி ஆகிட்டு பாருங்கள். நல்லா களி ரெடி ஆகிட்டு நல்லா கிண்டுனா களி ரெடி. எடுத்துக்கோங்க.